இன்று கடலென குவிந்திருக்கும் நம் இனமான சொந்தங்களே, உறவுகளே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்பு விஜயநகர பேரரசுல வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுத்தது எட்டப்பன் சொல்றோம். அது உண்மைதான். ஆனா விஜயநகர பேரரசுல முதன் முதல்ல எட்டப்பனுடைய பாட்டியா தான் போய் விஜயநகர பேரரசை சந்திக்கிறாரு. அன்னைக்கு வந்து இரும்பு ஜங்கிலி போட்டு 9 சகோதரர்கள் வந்து வரிசையா நிப்பாங்க கம்போட வாளோட. என்ன ரீசனுக்காக நீங்க வாரீங்க அப்படின்னு சொன்னா சரியான ரீசன் நம்ம சொல்லல. ஏண்டா நாங்க வந்து ஒரு பாளையக்காரர்களா இருக்கும்போது உங்ககிட்ட வந்து விஷயத்தை சொல்லித்தான் நான் விஜயநகர பேரரசை போய் சந்திக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க எட்டப்பனுடைய பாட்டையார். அப்போது அந்த 9 பேர் என்ன சொல்றாங்க, எங்களை ஜெயிச்சுட்டு வேண்டாம் நீங்க போய் விஜயநகர பேரரசை பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்ப அந்த போன 3-4 எட்டப்பனுடைய பாட்டையாக அடிச்சு துவம்சம் பண்ணி அவங்கள காலி பண்ணிட்டு அப்பத்தான் அந்த விஜயநகர பேரரசுக்கு யாரு என்னன்னு விசாரிக்கிறாரு. இது வந்து என்ன நாயக்கர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பேரெல்லாம் நான் மெமரியில வைக்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அப்புறம்தான் வந்து கூப்பிட்டு இவ்வளவு பெரிய வீரன் பராக்கிரமசாலி இருக்கீங்களா நம்மளன்னு தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல 72 பாளையங்களா பிரிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல 72 பாளையங்களா பிரிக்கிறதுல 72 நாய்க்கர் தான் ஆடுறான். நாய்க்கர் ஜமீனு இன்னைக்கு ஜாப்டூர் ஜமீனு, கட்டமையூர் ஜமீனு, பேரையூர் ஜமீனு இன்னைக்கு இருக்காங்க மக்களே, இன்னைக்கு இருக்காங்க. நம்மளுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சுதந்திர போராட்டம் வரலாறுல அவரை வந்து சிறை பிடிச்ச வந்து நாலே நாளில சிறை பிடிச்சிட்டாங்க, நாலே நாளில தூக்கு போட்டாங்க. ஆனா அவருக்கு செலவு வச்சிருக்கோம், அது தவறுன்னு சொல்ல வரல. ஆனா ஊமைத்துரை, அந்த ஊமைத்துரை வந்து போர் வந்து 4 மாசம் நடந்திருக்கு. ஊமத்துறையினுடைய போர் வந்து 4 மாசம் நடந்திருக்கு. சின்ன மருது பெரிய மருது உதவியோட நடந்திருக்கு. அப்போ ஒரு நாள் சண்டையில நம்ம பாளையங்கோட்டையை தகர்க்கிறதுக்காக பக்கத்துல கேம்ப் அடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம கூலி பட்டாளங்கள், இந்தியாவை சேர்ந்த கூலி பட்டாளங்களுக்கு ஒரு நாள் ஒரு மாசத்துக்கு 7 ரூபா சம்பளம், செத்தா ஒரே ஏக்கர் நிலம், இதுதான் வெள்ளைக்காரனுடைய பாலிசி. அப்ப அப்படி போய்கிட்டு இருக்கும்போது நம்ம கூலி பட்டாளங்களும் நிறைய இருக்காங்க, வெள்ளைக்காரங்களும் நல்லா பிரிட்டிஷ்காரங்களும் நிறைய இருக்காங்க. அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. கோட்டையை சுத்தி முற்றுகையிட வந்திருக்கிறாங்க. அப்ப வரும்போது வந்து தொடர்ந்து ஒரு 3-4 நாள் அடமழை பெய்யுது. அந்த அடமழை பெய்யும் போது துப்பாக்கி வெடிக்காது, குண்டு பீரங்கி வந்து ஃபயர் ஆகாது அப்படின்ட்டு நம்ம ஆளுங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க. உடனே ஒரு 5000 10,000 பேரை உள்ள பூத்தி அடிச்சு துவம்சம் பண்ணி ஒரு 300 பேரை காலி பண்ணிட்டாங்க. கூலி பட்டாளம் வெள்ளக்காரன் விரட்டி விரட்டி வெட்டி ஒரு 350 பேர் 400 பேரை காலி பண்ணிட்டாங்க. அப்போ மறுநாள் அந்த துறை எழுதுறான் இங்கிலீஷ்ல ஓலை, நம்ம ஆளு தமிழும் தெரியும் தெலுங்கும் தெரியும், நம்ம ஆளுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அப்ப அதை டிரான்சாக்சன் பண்ணக்கூடிய ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி போற ஒரு 2 நாள் தள்ளி வச்சுக்கலாம், நாங்க அந்த பிணங்கள்லாம் அப்புறப்படுத்தணும், இல்லாட்டி நோய் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு அந்த ஓலையோட வெள்ளை கொடியை முடிச்சிட்டு வரேன். அன்னைக்கு இவன் நினைச்சிருந்தாட்டா இருக்காத அப்புறம் துவம்சம் பண்ணிட்டுக்கலாம். அந்த தர்ம யுத்தத்துக்கு கட்டுப்பட்டு அந்த போற ஒரு நாள் தள்ளி வைக்கிறாரு. அவ்வளவு பெரிய மாமனுஷன், அவனுக்கு ஒரு சிலை இல்லை. கட்டபொம்மன் வெறும் 4 நாள் தான் அரெஸ்ட் பண்ணி தூக்கில் போட்டாங்க. அவருடைய வீரவசனம் வேற. ஆனா ஊமத்துரைக்கு நம்ம எப்பாடுபட்டாவது சிலை வைக்க வேண்டும் என்பது எனக்கு தாழ்மையான கருத்து. அது அதுபோக திருப்பாச்சி வேலுநாயக்கர் என்பவர் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த 3 ஸ்டேட்டை இணைச்சு போர் புரியத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இந்த தைரியமும் தில்லும் வேற எவனுக்காச்சும் வந்துருமா? நாங்க ஆண்ட பரம்பரை ஆளாத பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு இப்படி இருக்கிறது நியாயமா? திருமலை நாயக்கர், ராணி மங்கம்மாள், வீரபாண்டிய கட்டபொம்மன், சாத்தூர் ஜமீன், கண்டமனூர் ஜமீன், பேரையூர் ஜமீன், பல ஜமீன்களை பெற்றவர்கள் நாங்கள். அதான் அந்த காலத்தில் நல்லா பேரா பொழைச்சோம். இன்னைக்கு வந்து அதாவது குடும்பம் குடித்தனம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வசதி வாய்ப்பு தகுந்த மாதிரி பொருளாதாரத்தில் நம்ம தாழ்வையாக இருக்கோம். பேரு பத்த பேரு தாவலக்க நீள் வேது. இன்னைக்கு சூழ்நிலை அப்படித்தான் இருக்கும். இனிமேல் வருங்காலங்களில் நம்ம குழந்தை செல்வங்களை நல்லா படிக்க வச்சு அவங்கள ஒரு சிறந்த ஒரு அறிவாளிகளாக்கி ஒரு விஞ்ஞானிகளாகவோ ஒரு டாக்டராகவோ ஒரு உயர் பதவியில் அமர செய்து நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தி நம் இனத்தை என்னைக்கு கொடி பிடிச்சி நிப்பாட்டணும், அப்போ தான் நம்ம வந்து வாழ முடியும் இன்னைக்கு இருக்க போட்டி நிறைஞ்ச உலகத்தில் என்று கூறி இதுவரைக்கும் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அண்ணன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.